கழுத்து வலி சில சமயத்தில் கை விரலில் மட்டுமே வலிக்குங்க. கை விரலில் வலிக்கும், கை விரல் மரமரப்பு இருக்கும். சில நேரத்தில் அதே கழுத்து வலி ஒரு பக்க தலைவலியாக மட்டுமே நம்மளுக்கு தெரியும். சில நேரத்தில் வெறும் கிடினஸ், தலை சுத்தல் மட்டும் இருக்கும், வேறு எந்த சிம்டமும் இருக்காது. ஆனால் அது கழுத்தோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும், சர்வைக்கலோட. சில நேரத்தில் ஏன் அப்படி இருக்குன்னா, எந்த இடத்துல சர்வைக்கலில் C1, C2, C3, C4, C5, C6, C7 இருக்குல்லங்க, 7 இடம். அதுக்குள்ளே எந்த இடத்துல நரம்பு அழுத்திட்டு இருக்கு, எலும்பு தேஞ்சிருக்கா, ஜவ்வு வீங்கியிருக்கா, ஜவ்வு விலகியிருக்கா, ஜவ்வு தொத்திட்டு இருக்கா, இதையெல்லாம் பொறுத்து தான் அந்த இது. அதாவது எலும்பு தேய்மானம்னா சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், அதே தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், அப்புறம் சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால் வர்றது. இதை தவிர டிஸ்க் பல்ஜுனா ஜவ்வு வீங்கிக்கிறது, டிஸ்க் ப்ரொட்ரூஷன்னா ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ்னால் ஜவ்வு விலகிடுறது, அப்புறம் பிரேக்கியல் நியூராலஜியானா நரம்பு அமுத்திட்டு இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்கோ அதை பொறுத்து சிம்டம் இருக்கும். வெறும் கை விரல் மரமரப்பு, சிலருக்கு வெறும் செஸ்ட் பெயின் மட்டுமே இருக்கும், ஆனால் அது கழுத்தோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அதே மாதிரி ரிப்ஸில் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ், இந்த ரிப்ஸில் ஸ்டர்னம்ல எல்லாம் இன்ஃப்ளேம் ஆகிட்டு வலிக்கிறது, அப்புறம் பால்பிட்டேஷன் டக் டக்குன்னு அடிக்கிறது, சிலருக்கு காதுக்குள்ளே வலி, காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, அதுவும் நெக் பெயினோட மோஸ்ட் ஆஃப் the time சம்மந்தப்பட்டிருக்கு. அப்புறம் ஜால வலி, மூஞ்சில எல்லாம் வலி, கண்ணுக்குள்ளே மயமயன் இருக்கிறது, வலிக்கிறது, ஃபேஸில் வலி, இங்கே ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு இந்த மசில் கழுத்து மசிலில் வலி, இல்லை ட்ரெப்பீசியஸ் மசிலில், இல்லை ஸ்கேப்புலா பின்னாடி வலி, அந்த பின்னாடி வலிக்கிறது செஸ்ட்டுக்கு வலி வர்றது, கையில் கரண்ட் விடுற மாதிரி கை விரல் மரமரப்பு, அண்டர் ஆர்ம்ஸ்லாம் வலி, இல்லை செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி இருக்கிறது, குத்துனா வலிக்கிறது, டெண்டர்னஸ், இது மாதிரி சிம்டம்ஸ் வேரி ஆகிறப்போ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஓ, ஏன் இங்கே கழுத்து வலினா கழுத்துல இல்லை வலிக்கணும்னு நினைக்க வேணாம். அங்கேருந்து நரம்பு பாஸ் ஆகுது, அது வெறும் எலும்பு கிடையாது. அது கழுத்து வலிங்கிறது எலும்போடையும் சம்மந்தப்பட்டிருக்கு, நரம்போடையும் சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால தான் அப்படி இருக்குது. இப்படி இருந்தால் கவலைப்படாதீங்க. சில லைஃப் ஸ்டைல் டிசீஸ் இது. சில வாழ்க்கை முறையில் மாற்றத்தை கொண்டு வரதன் மூலமும் அப்புறம் பர்டிகுலர்லி எக்ஸசைஸ் செய்கிறது மூலம் மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். எக்ஸசைஸ் செஞ்சு நெக்கு சர்வைக்கல் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதன் மூலம் மட்டும்தான் இதை க்யூர் பண்ண முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணி நெக் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கான வழி வந்து நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி நான் சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க கழுத்து வலிக்குன்ட்டு. இப்படி rotation clockwise 2 3 4 5 6 7. அடுத்து rotation anti clockwise 1 2 3 4 5 6 7. அடுத்து shoulder bracing exercise 2 3 4 5 6 7. இதெல்லாம் நேராக வச்சுட்டு செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது இப்படி மேலே எலிவேஷன் 1 2 3 4 5 6 7 8 9 10, கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10.
1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ 3 தடவை செஞ்சு காட்டினேன். அது மாதிரி 7 தடவை இந்த எலிவேஷன் ரிலாக்ஸு இந்த 4 எக்ஸசைஸும் 7 தடவை செஞ்சால் ஒரு செட்டு. அது மாதிரி 4 எக்ஸசைஸும் 7 7 தடவை செய்யுங்க, 28. இதே முடிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி 3 செட்டு செய்யுங்க. ஒவ்வொரு எக்ஸசைஸும் 7 + 7 + 7 21 தடவை செய்யலாம். அது வந்து ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறப்போ நல்லாயிடும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறப்போ நெக்கு ஸ்ட்ரைட்டாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கணும். அது தவிர நீங்கள் வந்து மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணியோ தலைவாணி வைக்காமையோ படுக்கணும். சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைக்கணும். எந்திரிக்கிறப்ப சைடில் திரும்பி கையூன்னு எந்திரிக்கணும். டூ வீலர் ஷாக் அப்சார்பர் சரியில்லாத வண்டி ஓட்டவே வேணாம். ஷாக் அப்சார்பர் நல்லா இருந்தாலும் கம்மி டிஸ்டன்ஸ் ஓட்டுங்க. எலக்ட்ரிக் வண்டி பரவாயில்லாமல் இருக்குது. பெட்டு ஸ்பாஞ்ச் மாதிரி இல்லாமல் ஃபேமான கெட்டியான மெத்தை இல்லை தரையில் பாய் போட்டு இரும்பு கட்டில் மரக்கட்டில் சும்மா படுங்க. ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி ஆகாதீங்க, நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்க பாருங்கள். அதை தவிர தண்ணி 3-4 லிட்டர் குடிக்கணும். குக்கரில் சமைக்கக்கூடாது. மண் சட்டி சில்வர் பாத்திரத்தை சமைங்க. அலுமினியம் பாத்திரத்தை அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் செக்கு எண்ணெய், ஒரிஜினல் கடல் கல்லுப்பு இல்லை இந்துப்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். டெய்லி பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்ற வழக்கத்தை வச்சுக்கோங்க. நைட்டு 9-10 மணிலேருந்து காலையில் 6-7 மணி வரைக்கும் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. குனிஞ்சி செல்ஃபோன் பார்க்கறதெல்லாம் ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். வேக வேகமாக வேலை செய்யறதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.